வணக்கம் நண்பர்களே, நம் எல்லோருக்கும் கடவுள் ராமர் என்றால் உடனே நினைவுக்கு வருவது ராமாயணம். தர்மத்தின் வடிவம், சிறந்த அரசர், ஏகபத்தினி விரதன் இவை அனைத்தும் உண்மையே. ஆனால் இந்த மகாகாவிய நாயகனைப் பற்றி நீங்கள் அதிகம் அறியாத சில சுவாரஸ்யமான மற்றும் ஆழமான தகவல்கள் உள்ளன. வாங்க, ராமரைப் பற்றி நீங்கள் அறியாத ஐந்து உண்மைகளை பார்ப்போம். ராமர் வெறும் கடவுள் மட்டுமல்ல, அவர் கடவுளாகப் பிறந்து ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ்ந்தார். ஜனனமே ஒரு ராஜகுமாரனாக இருந்தாலும் அவர் பட்ட துன்பங்கள், சோதனைகள் அனைத்தும் ஒரு மனிதன் எதிர்கொள்ளக்கூடியவை. காட்டிற்கு சென்றது, மனைவியை பிரிந்தது, போர் புரிந்தது என அனைத்தும் மனிதனின் போராட்டங்களே. அதனால்தான் அவர் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறார். ராமரின் சகோதர பாசம் அளப்பரியது. பரதன் சிம்மாசனத்தை நிராகரித்ததும், லக்ஷ்மணன் ராமருடன் பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு வந்ததும், சத்ருக்னன் பரதனுக்கு துணையாக இருந்ததும் ராமரின் ஆளுமையால்தான். குறிப்பாக லக்ஷ்மணன் ராமர் இல்லாத ஒரு நொடி கூட தூங்காமல் அண்ணனை பாதுகாத்தது ராமரின் மீதான அசைக்க முடியாத அன்பை காட்டுகிறது. ராமர் வெறும் அரசர் அல்ல, ஒரு சிறந்த அண்ணன். ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய ராஜதர்மத்திற்கு ராமர் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. தன் பிரியத்துக்குரிய மனைவி சீதையை மக்கள் பேசுவதைக் கேட்டு காட்டில் விட்டு வந்தாரே, அது அவர் பட்ட பெரிய தியாகம். இது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் அல்ல, மக்களாட்சியின் நலனுக்காக ஒரு மன்னன் செய்ய வேண்டிய உச்சபட்ச தியாகம். இதுதான் ராஜதர்மம். ராமர் ஒருபோதும் தந்திரமான வழிகளை பயன்படுத்தவில்லை. நேரடியாக போர் புரிந்தார். வாலியை கொன்றது பற்றி பேசப்பட்டாலும் அதர்மத்தை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது தர்மமே என்று கீதையில் கிருஷ்ணர் கூறியது போல சில சமயங்களில் நியாயமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. ராவணன் ஒரு பெரிய மாயாவி. ஆயினும் ராமர் தர்மத்தின் வழியிலேயே நின்று போர் புரிந்தார். விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக ராமர் இருந்தாலும் அவர் ஒருபோதும் தனது கடவுள் தன்மையை வெளிப்படுத்தவில்லை. எளிமை, பணிவு, நீதி தவறாமை இவைதான் அவரது அடையாளங்கள். ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ்ந்து தர்மத்தின் உயர்வையும் மனிதனின் கடமைகளையும் உலகுக்கு உணர்த்தினார். இந்த ஐந்து சுவாரஸ்யமான உண்மைகள் ராமரின் ஆளுமையின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் என நம்புகிறேன். அவர் வெறும் கடவுள் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதன், ஒரு சிறந்த மகன், ஒரு சிறந்த கணவன், ஒரு சிறந்த சகோதரன், ஒரு சிறந்த அரசன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் ராமாயணத்தில் அனுமானின் முக்கிய பங்கு என்ன, அவரது சக்தி ரகசியங்கள் என்பது பற்றி பார்ப்போம்.